அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். ஒரு சின்ன அப்டேட் தாங்க. ஆனால் நீங்களும் நானும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அப்டேட்டு, இந்த tasmac ஊழல் வழக்கில் உயர்நீதிமன்றம் அடுத்து என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது நீதிபதிகள் SM Subramaniam, Rajasekar அவங்களுடைய அமர்வு முன்னாடி நடந்தது. ஸோ இந்த அமர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஒரு செய்தி வெளியாகிருக்கு அப்படின்னா, வர ஏப்ரல் 23ஆம் தேதி நாளை மறுநாள் இந்த tasmac ஊழல் வழக்கில் தீர்ப்பு அப்படிங்கிறது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன வாரம் மட்டுமே ஒரு 3 நாள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது சம்பந்தமான வழக்கு விசாரணை அப்படிங்கிறது மாத்தி மாத்தி விவாதங்கள், இடி தரப்புலேருந்து ஒரு நாள் விவாதம், தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு நாள் விவாதம், நீதிபதிகள் வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லி கேள்விகள் அப்படின்னு போன வாரம் முழுக்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதோடைய வாதங்கள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருந்தது. ஸோ அதில் தமிழ்நாடு தரப்புலேருந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த tasmac தலைமை அலுவலகம் உட்பட பல இடங்கள்ல இந்த ரைடு நடத்துனாங்களே, அந்த ரைடே சட்டவிரோதமானது அப்படின்னு சொன்னாங்க. எந்த அடிப்படையில், எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வந்து அமலாக்கத்துறை வந்து இங்கே ரைடு நடத்துனாங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இது போக அந்த அதிகாரிகள் இருக்காங்கல்ல, tasmac துறையில் வேலை பார்க்கக்கூடிய உயர் அதிகாரிகள், ஸோ அவங்க விசாரணையின் போது துன்புறுத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை இடி அதிகாரிகள் மேலேயும் இடி மேலேயும் வந்து எடுத்து நீதிமன்றத்தில் வச்சாங்க. பட் அது எல்லாத்துக்குமே அமலாக்கத்துறை வந்து முழுமையான விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்தாங்க. அதாவது நாங்கள் எந்த அடிப்படையில் வந்தோம், இத்தனை வருஷமா இங்க இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையும் காவல்துறையும் இத்தனை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, 45க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில தான் இங்கே வந்தோம் அப்படின்னு பதில் கொடுத்தாங்க. அதே மாதிரி tasmac துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்களா, ஸோ நாங்கள் அவங்கள விசாரணை நடத்தின, அங்கே உள்ள போன, நாங்கள் அங்கே சர்ச் பண்ண எல்லாமே எங்களுக்கு வீடியோ ஆதாரமாக ஃபுட்டேஜாக இருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் சொன்னாங்க. சட்டவிரோதம் அப்படின்னு சொல்ல முடியாது. நாங்கள் இதுக்கு முன்னாடி எந்த வழக்குலையும் வந்து சொல்லிட்டு வந்து இடி வந்து எங்கேயுமே ரைடு நடத்த மாட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் நிறைய வழக்கு வந்து இதை மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து ஆதாரப்பூர்வமாக காமிச்சாங்க. நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட போன வாரம் ஃபுல்லாக அந்த 2-3 நாளுமே அந்த வாதங்கள், அந்த பிரதிவாதங்கள் நடந்ததுல. ஸோ அதில் வந்து தமிழக அரசுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு இருந்ததுன்னு அப்படின்னு நம்ம போன போன வீடியோவிலே இது சம்பந்தமாக பேசியிருந்தோம். நீதிபதிகள் கூட தமிழக அரசு மேலே வந்து பெரிய கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய சர்க்கிள் தமிழக அரசுக்கு போன வாரம் முழுக்க உயர்நீதிமன்றத்தில் இந்த tasmac ஊழல் சம்பந்தமான வழக்கில் நடந்தது. ஏன்னா எந்த ஒரு அடிப்படை விஷயமும் இல்லாம, சம்பந்தமே இல்லாம இந்த விஷயத்தை வந்து இந்த கேஸை வந்து கொஞ்சம் இழுக்கடிக்கணும், கொஞ்ச நாள் போனால் இந்த விஷயத்தை டைல்யூட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் தமிழக அரசும் சரி tasmac துறையும் சரி இதுல அவ்வளவு ஆர்வம் அப்படிங்கிறத காட்டினாங்க. பட் போன வாரம் இது சம்பந்தமான விசாரணை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உயர்நீதிமன்றம் இன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து நீங்க வந்து இந்த வாதங்கள்லாம் நடந்தது இல்லை, ஸோ அதை எழுத்துப்பூர்வமா இடி தரப்பும் சரி தமிழக அரசு தரப்பும் சரி எழுத்துப்பூர்வமாக உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு ரெண்டு தரப்புமே உயர்நீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக இவ்வளவு நாள் நடந்த அவங்களுடைய வாதங்கள் என்ன, இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து இது சம்பந்தமாக ஏப்ரல் 23ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு SM Subramaniam அவர்களும் நீதிபதி rajasekar அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த வழக்கில் எதை மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து உயர்நீதிமன்றம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா நடந்திருக்க ஸ்கேம், அந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அவ்வளவு பெருசாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறப்போ எல்லாருக்கும் இருக்கும்ல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்பந்தமாக ஏப்ரல் 23ஆம் தேதி அந்த தீர்ப்பு வந்த உடனே முழுமையான தகவல் ஆதாரப்பூர்வமாக நமக்கு கிடைச்ச உடனே உங்ககிட்ட வந்து இது சம்பந்தமான அப்டேட் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுக்குறேன். இதே மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.